அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த மார்க்கம் எல்லா வகையிலுமே மிக தூய்மையான நேர்மையான வழியை கொண்ட நேர்த்தியான ஒரு மார்க்கமாக இருந்தது. இந்த மார்க்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்திலும், அதற்கு பின்னால் சுமார் பத்து வருடங்கள் ஆட்சி செய்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலும், அதற்கு பின்னால் சுமார் பன்னிரண்டு வருடங்கள் ஆட்சி செய்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலும் இந்த இஸ்லாம் மிக தூய்மையான வடிவில் மக்கள் மத்தியிலே பேசப்பட்டு பின்பற்றப்பட்டு அது பின் எல்லா பகுதிகளுக்கும் பரவி கொண்டிருந்த ஒரு காலமாக இருந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட வஃபாத்தாகி சுமார் இருபது வருடங்களுக்குள் இஸ்லாம் விரிவடைந்து மக்காவை விட்டு மதீனாவை விட்டு அரபு தீபகற்பத்தை விட்டு வெளியே போய் ரோம் ரோமை வெற்றி கொள்ளக்கூடிய அளவுக்கு, பாரசீகத்தை வெற்றி கொள்ளக்கூடிய அளவுக்கு, ஆப்பிரிக்காவுடைய பகுதிக்கு இஸ்லாம் போகக்கூடிய அளவுக்கு மாபெரும் ஒரு விரிவான ஒரு நிலை இந்த மார்க்கம் அடைந்தது. எல்லா மக்கள் மத்தியிலும் இந்த தீன் போய் சேர்ந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம். அல்லாஹுடைய அந்த தூய்மையான மார்க்கம் மனித சமுதாயத்துக்கு போய்கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தான் ஒரு திருப்பு முனை ஒன்று ஏற்பட்டது வரலாற்றிலே. அந்த திருப்பு முனை என்பது இஸ்லாத்தின் பேரால் இஸ்லாத்தை நசுக்குவதற்காகவும் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காகவும் முஸ்லீம்களுக்குள்ளே குழப்பத்தையும் ஃபித்னாக்களையும் உருவாக்குவதற்காகவும் அந்த திருப்பு முனை அமைந்தது. அது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தின் இறுதி பகுதியிலே நடந்தது. இந்த ஃபித்னா அல்லது இந்த குழப்பம் ஏன் ஏற்பட்டது என்று சொன்னால், இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காகவும் இஸ்லாத்தினுடைய கொள்கைகளை நாசப்படுத்துவதற்காகவும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக பாடுபட்ட உத்தம சஹாபாக்கள் மீது களங்கத்தை சுமத்துவதற்காகவும் அல்லது அவர்கள் மீது களங்கத்தை உண்டு பண்ணுவதற்காகவும் தான் இந்த சூழ்ச்சி பின்னப்பட்டது என்பது மிக தெளிவான ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே யமனிலே சன்ஆ என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் அப்துல்லாஹிபின் சபா என்று சொல்லக்கூடிய ஒருவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவனாக இந்த மார்க்கத்துக்குள் இந்த சமூகத்துக்குள் நுழைகிறான். அவன் முஸ்லீம்கள் எந்தெந்த பகுதியிலெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பகுதியெல்லாம் அவன் ஆய்வு செய்கிறான். எந்தெந்த பகுதியில் ஆட்சியின் மீது மக்களுக்கு நல்ல அபிப்பிராயங்கள் இருக்கின்றன, ஆட்சி தலைவர் மீது கொஞ்சம் சில அதிருப்திகள் இருக்கின்றன என்பதையெல்லாம் அவன் நன்றாக கவனிக்கிறான், ஆய்வு செய்கிறான். அதன் அடிப்படையிலே அவன் சில பகுதிகளுக்கு பயணம் புரிகிறான். எகிப்துக்கு புறப்பட்டான், கூஃபாவுக்கு புறப்பட்டான், அது மாதிரி மிஸ்ருக்கு புறப்பட்டான், ஷாமுக்கும் புறப்பட்டான். இதுதான் பிரதானமாக சென்ற பகுதிகள். இந்த பகுதிகள் எல்லாம் கூடுதலாக சஹாபாக்கள் வாழ்ந்த பகுதிகள் அல்ல, சஹாபாக்கள் மிக குறைவாக வாழ்ந்த பகுதிகள். ஷாம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியை எடுத்துக்கொண்டால் அங்கே அதிகமான சஹாபாக்கள் வாழ்ந்த பகுதிகள். அதை தவிர மக்கா மதினா என்பது முழுமையாக சஹாபாக்களோட அவர்களுடைய பிள்ளைகள் அப்படி அந்த சமூகம் வாழ்ந்து கொண்டிருந்த பகுதிகள். எனவே இவன் அப்துல்லா இப்னு சபா என்பவன் இந்த பகுதிகளுக்கு பயணம் போய் உமர் அலி உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்கள் மீது ஒரு வகையான களங்கத்தை அவன் உட்படுத்த முயற்சி செய்கிறான். பொதுவாக நமக்கு தெரியும், ஒரு ஆட்சியாளர் மீது களங்கத்தை சுமத்துகிற போது அதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் எப்போதுமே மக்கள் மத்தியிலே வந்துவிடும். ஒரு ஆட்சிக்கு எதிராக, ஆட்சி தலைவனுக்கு எதிராக ஏதாவது ஒரு குற்றச்சாட்டையோ விரும்பிய விரும்பாமலோ மக்கள் மத்தியில் அந்த பேச்சை எடுக்கிற போது அதுக்கு விரும்பினவர்கள் இருப்பார்கள். அதை இன்னும் கொஞ்சம் அவர்கள் வளர்ப்பதற்கு ஆசைப்படுவார்கள். இது போன்ற பல நிகழ்வுகள் அந்த நிலையிலே ஏற்பட்டது. இந்த நிலைமை அவன் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டான். முழுமையாக எதிர்ப்புகள் இல்லாத பகுதிகள் எது, எதிர்ப்புள்ள பகுதி என்பதை அவன் பார்க்கிறான். ஆனால் உஸ்மான் அலி அல்லாஹன் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுக்கேற்ப நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்களில் ஒருவர். அவர் அநியாயம் செய்தவர் அல்ல, அநியாயத்துக்கு துணை போனவர் அல்ல, மார்க்கத்துக்கு முரணான பாவங்களை ஹராம்களை கொண்டு வந்தவர் அல்ல, முழுமையாக மார்க்கத்தை தூய்மையான வடிவில் பாடுபட்டவர். எனவே இந்த நிலையில்தான் அவன் ஷாமுக்கும் புறப்பட்டான், எகிப்துக்கு புறப்பட்டான், கூஃபாவுக்கு புறப்பட்டான். இப்போ போய் அந்த மக்கள் மத்தியில் உள்ள மனோநிலைகளை எல்லாம் நன்றாக புரிந்து கொண்டுதான் புதியதோர் கொள்கையை, புதியதோர் சித்தாந்தத்தை அவர்கள் உருவாக்கினார்கள். அது ஒன்று மார்க்க ரீதியாகவும் உருவாக்கினார்கள், இரண்டாவது அரசியல் ரீதியாகவும் உருவாக்கினார்கள். இந்த இரண்டையும் அவன் தனக்கு ஒரு துரும்பாக பயன்படுத்தி இஸ்லாமிய அந்த ஹிலாஃபத்துக்குள் குழப்பத்தை, ஃபித்னாவை உண்டு பண்ணுவதற்கான முயற்சிகளை அவன் மேற்கொண்டான். அது எப்படியான முயற்சிகள் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த தொடரிலே பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.